ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாலுமே டேரக்டரை எல்லோரும் கேள்வி கேட்டுட்ருக்கோம். அதே சமயம் ரைட்டரோட போஸ்ட்டை நானுமே எதிர்பார்த்துட்ருக்கேன். ரெண்டு ப்ரமோ கொடுத்தாரு, ஏதாச்சும் ஒரு போஸ்ட் போட்டுவாருன்னு பார்த்தேன். ஃபேஸ்புக்லேயும் காணோம், இங்கேயும் காணோம். நேற்று கூட ஃபேஸ்புக்கில் வீட்டுக்காரம்மா வீட்டிலேருந்து வாழைப்பழம் வந்துச்சு, அதனால தான் சளி பிடிச்சிருச்சுன்னு ஒரு வம்பு பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்ட்டு ஜாலியாக போட்டிருந்தாரு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல அவர்கிட்ட நம்ம பதிவு எதிர்பார்த்தோம். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, பனிவிழும் மலர்வனம்ல ஒரு சீன் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஒரு ஜென் ஒரு ஃபன்னாக அது மாதிரி ஒரு ட்ராக் போல். ஸோ இந்த இடத்துல வந்து அடுத்தடுத்த சரவடி காட்சிகள் ஹீரோ ஹீரோயின்க்கு இருக்குது, உங்களுக்கும் அதெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருப்பார். அதாவது ரசிகர்களுடைய மன ஓட்டத்தில் ஜாலியாக இருக்கும்போது மட்டும் நம்ம பதிவு பண்ணணுங்கிறது இல்லைங்க, அவங்க சிரமப்பட்டுட்டு இருக்கும்போது சில கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். இந்த நம்ம பிள்ளை சுஜா கேட்டிருக்கா பாருங்க, காலையில் நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணதான், விகா டேட்டை வந்து அக்ரிமெண்ட் டேட்டை மாற்றி சொல்லியிருக்கீங்க, அதுக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க சார் வாங்க, விகா ஃபேன்ஸ் வேறு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு கேட்டுட்ருக்காங்க. எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்கன்னே சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஆனால் வந்து சிக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபன் பண்ணியிருக்காங்க. ஜாலியாக தான் உரிமையாக தான் கேட்பாங்க. அவரு அவரும் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பொதுவாக உரிமையாக தான் பேசுவாங்க. பட் விகாவோட செப்பரேஷன் பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு, அப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸையும் ஏன் பேக் பண்ண சொன்னார் விஜய்க்கு, ஏன் அப்படி ஒரு டைலாக் கொடுத்தீங்க அப்படின்ட்டு. ஏன்னா டைலாக்ல ஃபுல் ரைட்ஸும் இவருக்கு தானே. அந்த அந்த ஒரு சில பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லிடுவாங்க ரைட்டர்கிட்ட. பட் ஆனால் டைலாக்ஸ் உரிமை ஃபுல்லாக ரைட்டரோட வியூ தானே அப்படிங்கிறது தான். இதில் என்னென்னா இதுதான் அவரோட பதிலாக இருக்கும். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இப்படி ஒரு காட்சிகள் இதில் ட்விஸ்ட் பண்ணி விடுங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காங்க. இந்த கதை குழுவில் வந்து ரைட்டரும் இருந்திருந்தாருன்னா நம்ம கேட்கலாம், அவருக்கோட ஜாப் இதுதான், அதனால் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் கதை குழுவில் சேனலும் இருப்பாங்க, கண்டிப்பாக பிரியா தம்பி மேம் நூறு சதவீதம் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய டேரக்டருமே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கொண்டுட்டு வருது. உண்மையாக ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா அவங்க நினச்சாங்கன்னா விஜய் இன்னும் இப்போ டேமேஜ் பண்ணிட்டாங்க தான், பட் பயங்கரமாக டேமேஜ் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம கேட்டுருவோன்ட்டு ஒரு பாதுகாப்பாகவே ஒரு மாதிரி ஒரு வளையத்துக்குள்ளே தான் டேமேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா ரசிகர்கள் ரொம்ப கொந்தளிச்சிருவாங்கன்ட்டு. இப்போ நமக்கு கோவம் இருக்குங்கிறது வேற, நம்ம நினைக்கிறத விட வேற மாதிரியும் கொண்டுட்டு போகலாம். ஆனால் அவங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மைண்ட் வாய்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையாண்டிருக்காங்க. உங்களோட வியூவில் உங்களுக்காக நான் சில விஷயங்கள் சொல்கிறேன் இல்லையா, இப்போ அவங்களோட வியூலையும் அவங்களுக்காக சில விஷயம் சொல்லணும், புரிதலை வாழ்க்கையில் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ இதுதான் அவங்களுடைய வேலை. ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு ட்ராக் கொண்டு வரணும். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி கஷ்டமான ட்ராக்லாம் கொஞ்சம் சுருக்கிட்டு பொங்கல் செலிப்ரேஷன், தீபாவளி செலிப்ரேஷன், இந்த சின்ன வயசில் அவங்களோட ஃபோட்டோஸ், இப்போ சுவாமியோட குட்டி வயசு ஃபோட்டோலாம் நிறையா இருக்குது. நம்ம பிள்ளைங்களாம் கூட ஒருக்கா போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு சமீபத்தில், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நிறைய ஷேர் ஆகிருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய அந்த நினைவுகளை பார்த்து ரெண்டு பேரும் அந்த காதலோட பரிமாறிட்டு இருக்க மாதிரி இன்னும் கொஞ்சம் அந்த லவ் ட்ராக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வேகமாக வெண்ணிலா உள்ளே கொண்டு வந்து இவ்வளோ சிதைச்சு விஜயை ரசித்த நம்மளை கேள்வி கேட்குற மாதிரி பண்ணதுக்கு அந்த மாதிரி ட்ராக்குக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பண்ணியிருக்கலாம். அதாவது கதையோட போக்கில் இப்படி கொண்டுட்டு வந்து இப்படி கொண்டுட்டு வரணுன்னாலும் இந்த ஒரு மாதமாக என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் சுற்றி சுற்றி ரிப்பீட்டட் டைலாக்கு. காலையில் நைட்டு பார்த்திங்கன்னா விஜய் வந்து காவேரியை சமாதானப்படுத்திடணும்னு காலையில் பார்த்தா அவர் ஒரு வேறு மாதிரி பேசுகிறது, அப்புறம் இப்படி சுற்றி வளைச்சி பேசுகிறது, ஸ்ட்ரைட்டாக பேசுகிறது, மைண்ட் வாய்ஸில் பேசுறதுன்ட்டு இதில் குழப்பம் ஏன் ஒரு தெளிவாக கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிறது தான். இதில் எனக்கு எப்பயுமே நம்ம ஒவ்வொரு என்னை விட சொல்கிறேங்க, நான்லாம் கூட அவ்வளோ நோட் பண்ணுறதில்ல. ஒரு பர்டிகுலர் சீரியல், ஒரே ஒரு சீரியல் மட்டும் பார்க்குறாங்களே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எபிசோடில் சொன்ன டைலாக்லேருந்து ஞாபகம் இருக்கும். இப்போ பத்து எபிசோட் பார்க்குறேன், பத்து சீரியல் பார்க்குறேன், எனக்கு கூட அது பெருசாக இருக்காது. என் வாழ்க்கையில் பார்க்குற ஒரே சீரியல் அப்படின்னு இருப்பாங்க பாருங்கள், அவங்களுடைய கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ ஏ டு இசட் கவனிச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் இந்த டேட்டெல்லாம் சொல்கிறது. ஏன்னா நாங்கள் எந்த டேட்டை வச்சு நினச்சி சந்தோஷப்படுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நவம்பர் பதிமூணா இல்லை இருபத்தி நாலு ஜனவரியா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கூட நமக்கு தெளிவாக கொடுக்கலையே டீம் அப்படிங்கிறதான். ஸோ அதுக்காக தான் மார்னிங்கும் நானும் கேட்டிருந்தேன். ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பண்ணணும். அந்த ஒரே ஒரு சீரியல் பார்க்குறவங்களுக்கு நம்மளும் பொதுவான வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ சீரியல் ஒரு வேலை அப்படிங்கிறது இருந்தாலும் பொதுவான வாழ்க்கையிலையும் ஒய்ஃப் கூட ஸ்பெண்ட் பண்ணணும், வீட்டு வேலைகள், பண பிரச்சனைகள் எல்லாமே எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ எனக்கே இந்த ரிவ்யூ முடிச்சுட்டு போனால் இங்கே இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே நான் ஆயிரம் பிரச்சனையில் இருப்பேன். பிரணவ் அழுவான், அது பண்ணணும் இது பண்ணணும், நான் இந்த டீ அடுப்பில் வச்சுட்டு கூட இதை ஸ்லிம்மில் வச்சுட்டு வந்துட்டு பேசிகிட்டு இருப்பேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால தான் ஒரு நாள் தம்ப்நெயிலில் கூட மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். அது மாதிரி நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குது. பட் என்னையே என்ன அசார்ந்து நாலு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு நான் சரியாக இருக்கணும்ல. அதுதான் பல வேலைகள் இருந்தாலும் இந்த விஷயங்களெல்லாம் கண்ணும் கருத்துமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன பதிவு. ஓகேவா? ஸோ ரைட்டரால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா பணிவலும் மலர்வனத்துக்கு இருபத்தஞ்சி மணி நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்கிறாரு. ரெண்டு மணி நேரமாக போட்ட கமெண்டுக்கு விகா பற்றி ரிப்ளை வரல. பட் ரிப்ளை வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லுவார், கொடுக்கப்பட்ட வேலை அப்படின்ட்டு. உங்களுடைய புரிதலுக்கு நன்றி. ஸ்டேடியம்.